இந்த கோப்பை இனி உங்களுக்கு வேண்டாம்.
Bigg Boss போட்டியோட முதல் நாளே பார்த்தோம்னா பயங்கரமாக களை கட்டியிருக்கு. ஸோ போட்டி தொடங்கினா 24 மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு போட்டியாளர் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த வாட்டி Sachana வந்து ஒரு நாள்லேயே வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. அவங்க எதனால் வெளியே போனாங்க, அவங்கள யார் யார் நாமினேட் பண்ணா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Bigg Boss Tamil season 8 தொடங்குனதுலேருந்தே பயங்கர எதிர்பார்ப்பு வந்து எல்லார் மத்தியிலுமே இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை மேலும் அதிகரிக்கும் வகையில் Vijay sethupathi வந்து ஒரு வெடியை தூக்கி போட்டு போனார். அதுதான் என்னென்னா, 24 மணி நேரத்துக்குள்ளே ஒரு போட்டியாளர் வந்து வீட்டில் இருந்து வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஸோ இது வந்து பார்த்தோம்னா Bigg Boss போட்டியின் மீதான எதிர்பார்ப்பை வந்து ரொம்பவே அதிகப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி Bigg Boss வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியான பயத்தையும் உண்டாக்கிச்சு. முதல் நாளேயே எலிமினேஷனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் வந்து எல்லா போட்டியாளர்கள்கிட்டையும் இருந்தது. ஸோ முதல் நாளில் என்னென்னா வந்து வீட்டை வந்து ரெண்டாக பிரித்து ஆண்கள் ஒரு பக்கமும் பெண்கள் ஒரு பக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பெரிய ரூம் வந்து பெண்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே ரூம் தான் எங்களுக்கும் வேணும்னு ஆண்கள் பிரிவும் சொன்னதுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ளுமே வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டுக்கிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாரத்தில் 1 வீக் வந்து எங்களை, அதாவது ஆண்களை நாமினேட்டே பண்ணக்கூடாது, அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா பெரிய ரூமை நாங்கள் விட்டு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஆண்கள் அணியில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து ஒத்துக்கிட்டதுனால பெண்களுக்கு வந்து பெரிய ரூம் வந்து கிடச்சிது. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா வந்து அந்த பெரிய ரூமை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுல சாச்சனாவும் ஒரு ஆளாக இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான் வந்து அவங்கள எல்லாருமே எலிமினேட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரம்ப் கார்டாகவே மாறிச்சுன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பக்கம் வந்ததுக்காக முக்கியமான ரீசனாக நானும் இருந்திருக்கேன். ஸோ இதனால் பெண்கள் அணியிலேருந்து யாராவது ஒருத்தர் எலிமினேட் ஆகுறாங்கன்னா அந்த ஒரு ஆளாக நானாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி Sachana வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை தான் பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து சாச்சனாவை எல்லாருமே நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட சாச்சனாவை 6 பேர் வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஜெஃப்ரி, அப்புறம் ரவீந்தர், தீபக், அக்ஷிதா, அப்புறம் ஜாக்லின், ரஞ்சித்துன்னு 6 பேர் வந்து சாச்சனாவை வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்பர் ஆஃப் நாமினேஷன் அதிகமாக இருந்ததுனால சாச்சனாவை வந்து Bigg Boss வந்து வெளியே வாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதனால் Bigg Boss வீட்டில் இருந்த எல்லாருமே ஒரு மாதிரி சோகமாயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா போட்டி ஆரம்பித்து 24 மணி நேரத்துக்குள்ளேயே இன்னொரு போட்டியாளர் வந்து வீட்டில் இருந்து வெளியே போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி சோகமான ஒரு சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இது எங்கே வந்து பீக் ஆச்சு அப்படின்னா வந்து Bigg Boss வந்து ஒரு கமெண்ட் ஒன்று சொன்னார். உங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு தற்காலிக ஷீல்டை வந்து ஒரு கல் ஒன்று இருக்கும் அங்கே, அதில் போட்டு உடச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து ரொம்பவே ஹார்ட் ஹிட்டிங் சீனாக இருந்தது அந்த இடத்துல. ஸோ Bigg Boss வீட்டில் இருந்த எல்லாருமே வந்து சாச்சனாவுக்காக ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. உள்ளே வரும்போது Vijay sethupathi கொடுத்து அனுப்புன அந்த Bigg Boss 8ஓட ஷீல்டை வந்து கல்லில் போட்டு உடச்சிட்டு போகும்போது ரொம்பவே அழுதுட்டு இருந்தாங்க Sachana. ஸோ அவங்களுக்கு Dharsha Gupta வந்து ஆறுதல் சொல்லி நல்லபடியாக அனுப்பி வச்சாங்க. ஸோ மொதல் நாளே வந்து Sachana வெளியேறினதுனால வந்து Bigg Boss வந்து மொதல் நாளே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.